Sindhu Bhairavi new promo. சரியான நேரத்தில் சிவா வந்து சிந்துவோடைய உயிரை காப்பாற்றிருப்பாங்க. அது எல்லா விஷயங்களையும் நினச்சி நான் டாக்டருக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கு கெடுதல், ஆனால் அவர் எனக்கு இப்படி ஒரு நல்லதை பண்ணியிருக்காரு, அவருக்கு கைமாத்தா நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. அதை நினச்சாலே எனக்கு மனசு அந்தளவு கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேனே நான் அப்படின்ட்டு ரொம்ப இமோஷ்னலாக எல்லா விஷயத்தையுமே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிந்து. அதுக்கப்புறமா டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்கின விஷயமா வந்து உங்களை அடிக்கிற டேடி நீங்கள் மேல இடத்துல பேசி சீக்கிரமாக டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க, கவலையப்படாத நான் வாங்கிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிவா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததும் ஸ்னேகா கால் பண்ணி வர சொல்கிறாங்க. சொல்லு சிவா, யாரும் எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து ஏழைப்பட்டவங்க கிட்ட பில் அதிகமாக கேட்குறாங்க, யாருன்னு தெரியுமா? தெரியாது சிவா, ஃபஸ்ட்டு யாருன்றதை பாரு ஸ்னேகான்றாங்க. அவங்க முடியலன்னு தானே இங்கே வராங்க, அப்படி இருக்கவங்க கிட்ட பணம் வாங்கினா எப்படி, யார் என்னன்னு கேட்டு எனக்கு சொல்லு. சரி ஓகேன்றாங்க. இங்கே பாரு சிவா, நீ நான் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் தான் இது எல்லாமே அலோடு, அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சதும் என்னோட பேச்சை மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்ட்டு மனுஷனை நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா பெங்களூர் போகிறதுக்காக எல்லாம் பேக் பண்ணிவிட்டு கிளம்புறாங்க. அப்போ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பைரவி அவங்க அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதங்கிறாங்க. ஆறுமுகம் எல்லார்கிட்டையும் நல்ல விதமாக தான் இருக்கா, நம்ம கிட்ட தான் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாய்வ அப்படின்ட்டு மனசில் நினைக்கிறாங்க. ஆறுமுகம் பைரவியை நல்லபடியாக பார்த்துட்டு நல்லபடியாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரணும் சரி மாட்டுறாங்க. அப்புறமா காற்றுல போயிட்டு நான் சொன்ன மாதிரி பைரவி மனசில் வரும்போது இடம் பிடிக்கணும், அந்த மாதிரியான ஒரு மாற்றம் தெரியும், நான் சொல்கிறது புரியுதில்ல? ஆமாம் புரியுதுன்றாங்க. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank.